நபி அவங்க சொன்னாங்களாம், என்னுடைய சகோதரர்களை பார்க்க ஆசையாக இருக்குது. சஹாபாக்கள் கேட்டார்களாம், யா ரசூலல்லாஹ், நாங்க உங்களோட சகோதரர்கள் இல்லையா? அலஸ்னா பி இஹ்வானிக். சொன்னாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க என்னுடைய சஹாபாக்கள், நீங்க என்னுடைய தோழர்கள், என்னுடைய சகோதரர்கள் யார் தெரியுமா? வ இஹ்வானுன அல்லதீன லம் யஅது பஅத், அவர்கள் இன்னும் வரவில்லை, என்னுடைய மௌத்துக்கு பிறகுதான் அவர்கள் வருவார்கள். சொன்னார்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ அன ஃபரதுஹும் அலல் ஹவுத், நான் அவர்களை ஹவுதுல் கௌசரில் தான் சந்திக்க இருக்கின்றேன். கண்ணியமிக்க சகோதரர்களே, நாங்கள் தான் அந்த நபியுடைய சகோதரர்கள். நபிக்கு பின்னால், சஹாபாக்களுக்கு பின்னால், நபி அவர்களுடைய மௌத்துக்கு பின்னால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கடந்து இந்த காலத்தில் வாழ்றோமே நபியுடைய சகோதரர்கள். ஏன் சகோதரர்கள் என்று சொன்னேன்? சகோதரர்களே, இஸ்லாத்தை பற்றி, குர்ஆனை பற்றி, மார்க்கத்தை பற்றி சிந்திப்பவர்கள் தான் நபியுடைய சகோதரர்கள். இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் நாங்க கொஞ்சம் பேர் சேர்ந்து இந்த குர்ஆன் எப்படி ஹயாத்தாக்கலாம், எப்படி இந்த இஸ்லாத்தை ஹயாத்தாக்கலாம் என்று சிந்திக்கிறோமா இல்லையா? நாங்கள் தான் நபியுடைய சகோதரர்கள். நபி அவர்கள் எங்களை சந்திக்கும் இடம் எது? நபி அவர்கள் சொன்னார்கள், நான் அவர்களை சந்திப்பேன். எந்த இடத்திலே? ஹவுதுல் கௌசரிலே. சகோதரர்களே, அதுவரை பொறுமையாக உலகத்தில் வாழ வேண்டும். ஹவுதுல் கௌசரில் நபி அவர்களை சந்திக்கும் வரை சகோதரர்களே, இந்த உலகத்தில் பொறுமையாக இருந்து இஸ்லாத்தை உயிர்ப்பிக்க வேண்டும். நபி அவர்கள் ஹவுதுல் கௌசரிலே மதீனாவுடைய மிம்பர் நபியுடைய ஹவுதுல் கௌசரிலே கொண்டு வந்து வைக்கப்படும். நபி அவர்கள் அந்த மிம்பரில் நின்று கொண்டு நம்மை எல்லாம் தேடுவார்கள், சகோதரர்களை தேடுவார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த ஹவுதுல் கௌசருடைய தண்ணீர் அஹ்லா மினல் அசல், தேனை விட இனிப்பானது. அஸ்ஃபா மினல் லபன், பாலை விட வெண்மையானது. அப்ரது மின தல்ஜ், பனி கட்டிய விட குளிரானது. அந்த ஹவுதுல் கௌசருடைய கீழ்ப்பகுதி கஸ்தூரி மண், ரெண்டு அருகிலும் முத்தாலான சுவர்கள். ஹவுதுல் கௌசரிலே நட்சத்திரங்கள் எண்ணிக்கை அளவு கிளாசுகள் இருக்கும். சகோதரர்களே, ஒரு தடவை தண்ணியை குடிச்சா தாகம் போயிடும். அந்த இடத்துல நபி அவர்கள் எங்களை பார்த்து கொண்டிருப்பார்கள். அது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் ஹயாத்தோட வாழ்ற வரைக்கும் நாங்க இஸ்லாத்தை ஹயாத்தாக்கி குர்ஆனையும் ஹதீஸையும் இந்த பூமியில நிலைநாட்டி இன்ஷா அல்லாஹ் வாழ்வோமா?